நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, நடிகர் விஜய் கைதா, வீட்டை சுற்றி குவிக்கப்பட்ட காவல்துறையினர், விஜய் வீட்டை நோக்கி படையெடுக்கும் தவெக தொண்டர்கள், கூட்ட நெரிசலுக்கு யார் காரணம், உயிரிழப்புக்கு யார் காரணம், திமுகவினர் என்ன சொல்றாங்க, தவேகாவினர் என்ன சொல்றாங்க, முதல்வர் என்ன சொல்றாரு, காவல்துறை உயர் அதிகாரி என்ன சொல்றாரு, விஜய் அவர்கள் என்ன சொல்றாரு, அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்றாரு, திரௌபதி முர்மு ஜனாதிபதி அவர்கள் என்ன சொல்றாங்க, அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாங்க, ராஜ்நாத் சிங் அவர்கள் என்ன சொல்றாங்க, ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்றாங்க, இப்படி இந்த கூட்ட நெரிசல் மரணம் தொடர்பாக அவங்கெல்லாம் சொன்ன கருத்தையும் நம்ம விரிவா பார்க்க போறோம். இந்த வீடியோவை எங்கிருந்து தொடங்கலாம் என்று பார்க்கின்ற போது, விஜய் அவர்களை கைது செய்வார்களா அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம முதல்வர் இன்றைக்கு காலையில கரூருக்கு வருவதாக இருந்தது. ஆனா தொலைக்காட்சியில் வருகின்ற செய்தியெல்லாம் பார்க்கின்ற போது ரொம்பவே பதட்டமா இருந்ததாம். அதனால இன்றே கரூருக்கு போவோம் என்று சொல்லிட்டு நேற்று இரவே கரூருக்கு வந்துட்டு இருக்காரு. அப்படி வருவதற்கு முன்பாக மூத்த அமைச்சர்களை கூப்பிட்டும் உயர் அதிகாரிகள் கூப்பிட்டும் ஆலோசனை நடத்தியிருக்கின்றார். அந்த ஆலோசனையில பாதிப்படைந்தவர்களுக்கு வந்து ஒரு லட்சம் நிவாரணமும் மரணமடைந்தவர்களுக்கு பத்து லட்சம் நிவாரணமாகவும் வழங்கப்படும் என்றும், தனியார் மருத்துவமனையில கூட்ட நெரிசலால் பாதிப்படைந்தவர்கள் மருத்துவம் பார்த்துக்கிட்டாங்கன்னா அந்த மருத்துவ செலவையும் அரசாங்கமே ஏற்றுக்கொள்ளும் என்ற உறுதிமொழியும் அளித்திருக்கின்றார். ஸோ நிவாரணங்கள் அறிவித்துவிட்டு பிளைட்ல ஏறி கரூர் வந்திருக்கிறார் நம்ம முதலமைச்சர். மருத்துவமனையில உயிரிழந்தவர்கள் குடும்பத்தை ஒவ்வொருவராக சந்தித்து இரங்கல் தெரிவித்திருக்கின்றார். காயமடைந்தவர்களுடைய குடும்பங்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்திருக்கின்றார். பிறகு பத்திரிகையாளர் முன்பாக நம்ம முதல்வர் அவர்கள் பேட்டியளித்தார். அப்படி பேட்டியளிக்கின்ற பொழுது இந்த தவறுக்கு யார் காரணம், கூட்ட நெரிசல் ஏன் ஏற்பட்டது, மரணத்துக்கு யார் பொறுப்பு, இவற்றையெல்லாம் விசாரிப்பதற்கு ஒரு நபர் ஆணையத்தை நாங்கள் போட்டிருக்கோம். அருணா ஜெகதீசன் அவர்கள் அவங்க வந்து விசாரிப்பார்கள். விசாரணைக்கு பிறகு அறிக்கை கொடுப்பாங்க. அந்த அறிக்கையின் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு முதல்வர் வந்து சொல்லியிருக்கின்றார். பத்திரிகையாளரை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்களை கைது செய்வீர்களா அப்படின்னு சொல்லுகின்ற போது ஒரு ஆணையத்தை போட்டிருக்கோம், அந்த ஆணையமானது அறிக்கை கொடுக்கட்டும், அந்த அறிக்கைப்படி நாங்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு முதல்வர் சொல்லியிருக்கிறாரு. மொத்தத்துல உங்களுடைய அரசியல் பூர்வமான கருத்துக்கு நான் பதிலளிக்க விரும்பவில்லை, பொறுத்துருங்க, ஆணையமானது என்ன அறிக்கையை தருகிறது என்று பார்க்கலாம் அப்படின்ற முதலமைச்சருடைய பதில் தான் கிடைத்தது. அதையெல்லாம் தாண்டி கூட்ட நெரிசலுக்கு காரணம் வந்து போதிய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர் கூட்டம் நடத்தல. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, திமுக அரசாங்கமானது தவேகாவினர் கேட்கின்ற இடத்தை ஒதுக்கிறது கிடையாது. ஸோ குறுகலான இடத்தை கொடுத்ததுதான் இந்த மரணத்துக்கு காரணம் என்று சொல்றாங்களே அப்படின்னு முதல்வர்கிட்ட கேள்வி கேட்கின்ற போது முதல்வரை பொறுத்த வரைக்கும் துக்கம் தொண்டடைத்தது போல் இருக்குது. அதனால வேகமாக இந்த கேள்விக்கு பதிலளிக்காம கிளம்பி விட்டாரு.
பத்திரிகையாளர்களே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, விஜய்க்கு கூட்டம் அதிகமா வரும் என்று தெரியும், அதனால குறுகலான இடத்துல அவர் கூட்டம் போட்டார்னா இந்த மாதிரி நெருக்கடிகள் ஏற்படும். இந்த இட நெருக்கடியானது தள்ளுமுள்ளானது கடைசியில வந்து பாத்தீங்கன்னா உயிரிழப்புகளை கொண்டு போய் சேர்க்கும். காவல்துறை இடத்துல எவ்வளவோ சொல்லியும் குறுகலான இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் போறதுக்கான இடத்தை ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இது தவறுதானே அப்படின்னு பத்திரிகையாளே கேட்குறாங்க. ஆனா முதல்வரை பொறுத்த வரைக்கும் எந்த பதிலும் சொல்லாம போயிட்டாரு. ஸோ விஜய் வீட்டை சுற்றி காவல்துறையினர் எதற்காக குவிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்த பதட்டமான சூழ்நிலையில எதிர்கட்சி வரிசையில் இருக்கவங்க யாராவது ஒருத்தர் போய் விஜய் அவர்கள் வீட்டு மீது கல் எறிந்து விட்டார்கள் என்றால், ஏற்கனவே பதட்டமாக இருக்கின்ற தவெக தொண்டர்கள் திமுக காரன் தான் கல் எறிஞ்சு விட்டாம்பா அப்படின்னு எடுத்துக்கிட்டு திமுகவினர் தவேகாவினர் பொதுத்தளத்துல மோதிக்கிட்டாங்கன்னா என்ன பண்றது? அதனால விஜய் வீட்டுக்கு கூடுதலான காவல்துறையை பாதுகாப்பு அனுப்புனாங்க. ஆனால் தவெக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் எங்க அண்ணன் வீட்டை நாங்க தான் பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை சுற்றி முற்றுகையிட்டு விட்டார்கள் தவெக தொண்டர்கள். ஏயா காவல்துறையும் தான் இருக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் போய் வீட்டை சுற்றி முற்றுகையிடுறீங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த காவல்துறை நம்ப முடியாதுங்க. சேகர் பாபு பொறுத்த வரைக்கும் கல்லை விட்டு அடிப்பாயா, இந்த வீட்டு மீது ரெண்டு தொண்டர்களும் மோதிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிட்டு அவன் ரவுடி பையங்க அப்படின்னு ஒருமையில நம்ம அமைச்சரை வந்து பார்த்தீங்கன்னா தவெக தொண்டர்கள் விமர்சனம் பண்ணாங்க. கரூர்ல கொடுத்தான் காவல்துறை பாதுகாப்பு அளிக்க வேண்டும் சொன்னோம், பாதுகாப்பு அளிச்சாங்களா? விஜய்க்கு எவ்வளவு கிரௌடு வரும்னு தெரியும், அந்த கிரௌடுக்கு ஏத்த மாதிரி நீங்க காவல்துறையை நியமிக்கணும் அப்படின்னு சொன்னோம், நியமிச்சாங்களா? வெறுமனே ஒரு ஐநூறு காவல்துறையை மட்டும் நியமிச்சு விட்டு கூட்ட நெரிசல் மரணம் அடைவதற்கு போலீஸே காரணமா அமைஞ்சு போச்சு. கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு போதிய காவல்துறை இல்லை அப்படின்னு தவெக குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதனால இந்த காவல்துறையை நாங்க நம்ப மாட்டோம், எங்க அண்ணனுடைய வீட்டை நாங்களே பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. காவல்துறை உயர் அதிகாரியை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இப்போ தவேக்கானவர் கூட்டம் போட்டாங்க இல்லையா, அந்த பரப்புரை கூட்டத்துக்கு முன்பாக அதிமுகவினரும் அங்கதான் பரப்புரை செஞ்சாங்க. ஏங்க கனிமொழி அவர்களும் அங்கதான் பரப்புரை செஞ்சாங்க, நம்முடைய உதயநிதி அண்ணா அவர்களும் அங்கதான் பரப்புரை செஞ்சாங்க, ஏன் நம்ம முதலமைச்சர் அவர்களும் அந்த இடத்துல தான் பரப்புரை செஞ்சாங்க. இதெல்லாம் தேர்தல் நேரத்தில் இல்ல, அதிமுகவினர் பரப்புரை செய்யறதுக்கு முன்பாக ஒரு மாதத்துக்கு முன்பாக முதல்வர் கூட அங்கதான் ரோட் ஷோலாம் நடத்தினாரு. அப்படி பல கட்சிகளும் வந்து அந்த இடத்துல கூட்டம் போட்டு பேசியிருப்பதனால தான் நாங்க தவேகாவினுக்கு அந்த இடத்த கொடுத்தோம். அவங்க கேட்ட மாதிரி ரவுண்டானா என்பது இப்ப கொடுத்த இடத்தை விட ரொம்ப சின்னது. உழவர் சந்தை அந்த மேடு என்பது பாத்தீங்கன்னா இப்ப கொடுத்த இடம் அதை விட சின்னது. ஆனா தவேக்கானார் வந்து பாத்தீங்கன்னா பெரிய இடத்தை கொடுத்ததுக்கே வந்து அவங்க தப்பா சொல்றாங்க. ஆக்சுவலா வந்து நாங்க கொடுத்தது தான் பெரிய இடம். என்னங்க ஒரு ஐநூறு போலீஸ் மட்டும் அனுப்பியிருக்கீங்களே, எக்கச்சக்கமான பேர் வந்தாங்களே அப்படின்னு சொல்லுகின்ற போது, ஏங்க அந்த இடத்துல ஐநூறு காவல்துறையே போதுமானது.
நாங்க கூடுதலாக காவல்துறையை விட்டோம்னு வச்சுங்களேன், காவல்துறையினர் நிற்கிறதுக்கு இடம் இருக்காது. பிறகு விஜய் பார்க்க வராங்க இல்லையா, அவங்க எங்க நிற்பாங்க அப்படின்னு காவல்துறை உயர் அதிகாரி சொல்றாரு. அப்போ காவல்துறையை நிற்பதுக்கு கூட போதாத ஒரு இடத்துல விஜய் போன்ற ஒரு சினிமா நட்சத்திரமானது பிரச்சார கூட்டத்துக்கு வருகின்ற போது மக்களும் சேர்ந்து வந்தாங்கன்னா அந்த இடம் தாங்குமா? ஆனா அதிமுக இருக்கக்கூடிய விஜயபாஸ்கர் முன்னாள் அமைச்சர், போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தவர், அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே காவல்துறையின் இடத்துல போய் அதிமுகவினர் இந்த இடத்துல கூட்டம் போட போறோம், எங்களுக்கு ரவுண்டானா கொடுங்க, அதுதான் சரியானதா இருக்கும் அப்படின்னு கேட்டாங்களாம். ஏன் கேட்கும்போது அது நான்கு பக்கம் வழி இருக்குது. விஜய் ஒரு பக்கம் வராரு, பேசுறாரு, அவர் ஒரு பக்கம் போயிடுவார், கூட்டமானது நான்கு பக்கம் பிரிஞ்சு போயிடும். ஆனா இன்னைக்கு நடந்த அந்த பிரச்சார கூட்டம் என்பது ஒரு வழி இன்னொரு வழி போக வேண்டியதுதான். ஸோ நான்கு பக்கம் மக்கள் சிதறி போறதுக்கோ கலைஞ்சு போறதுக்கோ இடம் இல்லை, ஒரே வழி. இந்த வழியில எங்களை கூட்டத்தை போடுறதுக்கு அனுமதிச்சதே தப்பு என்று தான் நாங்கள் சொன்னோம். ஆனா நாங்க கரூர்ல நாலு தொகுதி இருக்குது, நாலு தொகுதியிலும் நாங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறோம். அதனால கூட்டமானது எங்களது பிரிந்து விடுகிறது. அதனால நான்கு தொகுதிக்காரங்களும் ஒரு இடத்துல ஒன்று கூட்டுவது கிடையாது. அதனால எங்களுக்கு தள்ளுமுள்ளு இல்லாம கலைஞ்சு போயிட்டாங்க. ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் நாலு மாவட்டத்துக்கு ஒரு இடத்துல கூட்டம் போடுற மாதிரி போடுறாரு. அதனால நாலு மாவட்டத்தில் இருந்தோம் மக்கள் வந்து நிக்கிறாங்க. அதனால ரவுண்டானா கொடுத்திருந்தா சரியா இருந்திருக்கும். தவெகவினர் வந்து ரவுண்டானாவை சூஸ் பண்ணது சரி, உழவர் சந்தை மேட்டை சூஸ் பண்ணது சரி, ஆனா இந்த இடத்துல கூட்டமாட கொடுத்தது தவறு அப்படின்னு அதிமுக முன்னாள் அமைச்சர் வந்து சொல்றாரு. மொத்தத்துல நம்ம எங்க கேட்கிறோமோ அந்த இடத்துல காவல்துறை அனுமதி கொடுத்து அந்த இடத்துல போதிய பாதுகாப்பு கொடுத்தாங்கன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது அப்படின்னு வந்து விஜயபாஸ்கர் அவர் சொல்றாரு. இப்போதைக்கு யார் மீதும் குற்றச்சாட்டு வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்துவிட்டு காயமடைந்தவர்களை ஆறுதலாக பார்த்து ஆறுதல் சொல்லிவிட்டு அவரு கிளம்பிட்டாருங்க. மொத்தத்தில் திமுக அமைச்சர்களும் முதலமைச்சரும் போய் பார்த்தீங்கன்னா கரூரை ஈ போல மொய்த்து கொண்டார்கள். இதில் சமூக வலைதளம் முழுவதும் என்ன பரவிட்டு இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் கண்ணீர் விட்டு அழுகின்ற காட்சியும், அதுலேயும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தேம்பி தேம்பி அழுகின்ற காட்சியும், இணையதளத்தில் ஓவரா நடிக்கிறீங்கய்யா, உற்று தொலைங்கய்யா அப்படின்னு விமர்சனங்கள் தான் எழுகிறது. அதில் நம்முடைய மருத்துவத்துறை அமைச்சர் என்று எல்லோருமே வந்து இந்த மரணத்துக்கு அளவு கடந்த ரியாக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்கள் அத்தனை பேருமே வந்து இரங்கலும் ஆறுதலும் தெரிவித்திருக்கின்றார்கள். யார் யார் என்ன சொன்னாங்கிறதுலாம் பெரிய பிரச்சனையே இல்லை. விஜய் அவர்கள் பொறுத்த வரைக்கும் கூட்டம் முடிச்சுட்டு திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பாங்க அப்படின்னு பார்த்தாங்க. ஏன்னா உயிரிழப்புகளானது நேரத்துக்கு நேரம் அதிகரித்து கொண்டே வருது. இப்போது முப்பத்தி ஒன்பது பேர், குழந்தைகள் ஒன்பது பேர், பெண்கள் பதினேழு பேர், ஆண்கள் பதினஞ்சு பேர் என்று சொல்லிட்டு முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இதற்கு விஜயும் காரணம் என்று சொல்லுகின்ற போது விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் பத்திரிகையாளர் சந்தித்து என்ன நடந்தது, ஏது நடந்தது, உயிரிழந்தவர்களுக்கு தவேக்கானது என்ன செய்ய போகுது, அடுத்த கட்டமாக எங்களுடைய பிரச்சாரம் எப்படி இருக்க போகுது, இப்படி எல்லாம் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பார் என்று பார்க்கின்ற பொழுது நேராக பத்திரிகையாளர்களை சந்திப்பதை தவிர்த்து விட்டு வீட்டுக்கு சென்று அங்க போய் ட்வீட் போட்டிருக்கிறாரு. இந்த மரணம் தொடர்பாக அவர் சொல்லியிருக்கின்ற வார்த்தையானது எல்லா கட்சிக்காரங்க சொல்லியிருக்கின்ற மாதிரி தான் அவரும் சொல்லியிருக்கின்றாரு. ஸோ மொத்தத்தில் விஜய்க்கும் பொறுப்பு வேண்டும், அதே மாதிரி காவல்துறையினருக்கும் பொறுப்பு வேண்டும். எல்லாவற்றையும் விட தவெக தொண்டர்களுக்கு ரொம்பவே பொறுப்பும் முதிர்ச்சியும் வேண்டும். சின்ன பிரச்சனை என்றாலும் சரி விஜய்க்கு தான் பாதிப்பு, விஜயை தான் வறுத்தெடுப்பாங்க. அதனால ஏதோ ஒன்று அசம்பாவிதம் நடந்து விட்ட பிறகு அப்புறம் ஆளுங்கட்சியை குறை சொல்லி என்ன ஆக போகுது? சில பேர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, விஜய் அவர்கள் பேசுகின்ற போது மின்சாரத்தை நிறுத்தி விட்டார்கள், மின்சாரம் நிறுத்தினது தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் மின்சாரம் நிறுத்தப்பட்டது அப்படின்னு கேட்கும்போது தவெக தொண்டர்களும் நிர்வாகிகளும் விஜயை பார்க்க வேண்டும் என்ற ஆவல்ல மின்சார கம்பத்து மீது ஏறிடுறாங்க, மரத்தின் மீது ஏறிடுறாங்க. அதனால மின்சாரம் இருந்தால் கண்டிப்பா பாதிப்பு ஏற்படும். ஏற்கனவே நாகப்பட்டினத்துல வந்து திமுகவுடைய மாவட்ட செயலாளர் போய் நேரடியாக காவல்துறை கிட்ட புகார் அளிக்கின்றாராம். ஏங்க விஜய் வருகின்ற போது மின்சாரத்தை நிறுத்துங்க, மின்சாரத்தினாலே ஆபத்து வரும் போல இருக்குது, அவனுங்க குரங்கு மாதிரி அணில் மாதிரி கம்பத்துல ஏறிடுறானுங்க, உயிரிழந்தா யாருங்க பொறுப்பு? ஆளுகின்ற அரசாங்கத்தின் மீது தான் குற்றச்சாட்டு வைப்பாங்க, முதல்ல கரண்ட் நிறுத்துங்க அப்படின்னு முறையாகவே புகார் அளிச்சாங்களாம். அதனால நாகப்பட்டினத்துல கரண்ட் நிறுத்தப்பட்டதாம். அதனாலே என்னவோ கரூர்லயும் வந்து பாத்தீங்கன்னா கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. கரண்ட்டை கட் பண்ணது மட்டும் கிடையாதுங்க, விஜயை பார்க்க வேண்டும் என்ற ஆவல்ல துள்ளி குதித்து வந்தாங்க. அதுவும் இல்லாம விஜயை பொறுத்த வரைக்கும் லேட்டா வந்தார் பாருங்க, அதுதான் ரொம்பவே தப்பு. நாமக்கல்ல எட்டே முக்காவுக்கு பேசுவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு வீட்டில இருந்தே எட்டே முக்காவுக்கு கிளம்புறாருங்க. அப்போ எட்டே முக்காவுக்கு நாமக்கல்ல பேச போறாரு என்றால் அங்க குவிந்திருக்கக்கூடிய தொண்டர்களும் நிர்வாகிகளும் ரசிகர்களும் எப்ப வந்திருப்பாங்க? ஒரு நாளைக்கு முன்பாகவே வந்திருப்பாங்க. அவங்களுக்கு தண்ணி கொடுத்தீங்களா? தங்க இடம் கொடுத்தீங்களா? உணவு கொடுத்தீங்களா? வந்திருக்கிறவங்களை யாராவது கவனிச்சிங்களா? போதுமான அளவுக்கு உணவோ தண்ணியோ இல்லாம விஜய் அவர்கள் வருவார் வருவார் என்று சொல்லிட்டு வெயில்ல காத்திருப்பது எவ்வளோ பெரிய கொடுமை. அது எட்டே முக்கா என்பதே சுள்ளுன்னு வெயில் இருக்கும். ஆனா அவர் பேசுனதோ மூணு மணி. அப்ப கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க, தவறு யார் மீது இருக்கிறதுன்னு சொல்லிவிட்டு அரசியல் தலைவர்களுக்கு நேரம் முக்கியம். இன்னைக்கு இருக்கின்ற சூழ்நிலை நேரம் தவறாம போனா வழியில எங்கேயாவது பாம்பு வச்சாங்கன்னா என்ன பண்றது? அதனால கொஞ்சம் நேரம் தள்ளி போவோம் அப்படின்னு சினிமா கதை போன்று தள்ளி வர வேண்டிய அவசியம் கிடையாது. நேரத்தை கீப் அப் பண்ணும். அதனால நேரம் தவறாம வந்திருந்தாருன்னா அந்த கூட்டமானது வெயில்ல காய்ந்திருக்க வாய்ப்பே இல்லை. அவங்களும் விஜயை சரியான நேரத்தில் பார்த்துட்டு கிளம்பி போயிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்களை பார்க்குறோம்னு சொல்லிவிட்டு குழந்தை குட்டியெல்லாம் கூட்டு வந்தாங்க பாருங்க, அதுவும் தப்பு தான். இந்த மரணம் அரசியலாக மாறி போய்விட்டது. தவெகவினர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, செந்தில் பாலாஜி என்ற திமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஹாஸ்பிட்டலுக்கு அவரால் அரை மணி நேரத்தில் எப்படி வந்தாங்கோ? இப்படியாப்பட்ட மரணங்கள் நிகழும், கூட்ட நெரிசல் ஏற்படும், அவங்க மருத்துவமனைக்கு தான் வரணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாரா? எப்படி அவரால் செய்தி கேட்ட அரை மணி நேரத்தில் மருத்துவமனைக்கு வந்தாரு? காத்துக்கிட்டே இருந்தாரா? இல்லை திட்டமிட்டு சதி செய்தாரா? இல்லை ஆம்புலன்ஸ் ஆனது கூட்டத்தில் புசு புசு புசுன்னு எதற்காக போயிட்டே இருந்தது? பத்து ஆம்புலன்ஸு. கூட்ட நெரிசல் ஏற்படுவதற்கு முன்பாகவே கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் ஏன் வந்தது? யார் அனுப்பி வச்சது? ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க அப்படின்னு விஜய் அவர்கள் சொன்னாரு. அப்பதானே முண்டி அடித்தது கூட்டம், மீண்டும் பழைய இடத்துல நிக்கணும்னு சொல்லிவிட்டு. அதனால விஜயை பார்க்கணும் என்ற ஆவலில் இருக்கிறவங்க ஐயோ வழியை விட்டுட்டுமே, ஆம்புலன்ஸுக்கு நம்ம அங்கே போய் நிற்க முடியுமா என்ற தள்ளு முள்ளு தானே காரணம். அதனால ஆம்புலன்ஸ் வந்ததும் பிரச்சனை. அதே மாதிரி செந்தில் பாலாஜி அவர்கள் அரை மணி நேரம் மருத்துவமனைக்கு வந்ததும் சந்தேகத்துக்குரியது. அதையெல்லாம் தாண்டி கள்ளக்குறிச்சி விசசாராய மரணத்துக்கு அவசர அவசரமாக போகாத முதலமைச்சர், ஆனா இதுக்கு மட்டும் இரவெல்லாம் தூங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பிளைட்டை பிடிச்சிக்கிட்டு கரூருக்கு வந்திருக்கின்றாரு. ஏங்க, கள்ளக்குறிச்சியில விஷசாராய மரணத்துக்கும் செங்கல்பட்டுல நடந்த விஷசாராய மரணத்துக்கும் தேம்பி தேம்பி அழாத இந்த செந்தில் பாலாஜியும் ஜோதிமணியும் இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் உதயநிதி ஸ்டாலினும் ஏங்க திடீர்னு வந்து இதுக்கு மட்டும் அழுகுறாங்க? அப்போ என்ன நடிப்பு இதுல? அப்போ யார் அரசியல் பண்றது? கள்ளக்குறிச்சியில இறந்தவங்களுக்கு பணம் மட்டும் கொடுத்தா போதும், முதலமைச்சர் போகவே கூடாது. இது வரைக்கும் போகவே இல்லை. ஆனா கரூருக்கு மட்டும் வந்திருக்கிறாரு. எல்லா அமைச்சர் பெருமக்களும் வந்திருக்காங்க. இது எவ்வளோ பெரிய அரசியலாக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட வேண்டும் என்று திமுக நினைத்து கொண்டிருந்ததா? அதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்றாங்க. சவுக்கு சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்பாகவே வந்து அவருடைய யூடியூப் சேனல்ல பேசியிருக்கிறாராம். இந்த சின்ன சின்ன இடங்கள்ல விஜய்க்கு பிரச்சார கூட்டத்துக்கு அனுமதிக்கிறாங்க. அங்க வந்து கூட்ட நெரிசல் ஏற்பட்டு யாராவது இறந்து போகணும், அதை வச்சு பெருசா அரசியல் செய்யணும், விஜய் அவர்கள் வெளியே வரக்கூடாது, முடக்கணும், விஜய்க்கு பொறுப்பு இல்லை, மக்களையே இப்போது காப்பாற்ற வந்தவர், அவர் வெற்றி பெற்று என்னத்தை காப்பாற்ற போறாரு அப்படின்னு சொல்லிப்புட்டு பழிய போடணும், மக்கள் வெறுப்படையணும். அதுக்காகவே சின்ன சின்ன இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு பரப்புரை கூட்டங்கள் செய்வதற்கு அனுமதிக்கிறாங்க. ஸோ இது தவறானது. அரசாங்கத்துக்கு தெரியும், உளவுத்துறைக்கு தெரியும் விஜய்க்கு எவ்வளோ கூட்டம் வரும்னு சொல்லிவிட்டு. இந்த இடம் நீங்க சொல்லியிருப்பது சரியானது கிடையாது, மாற்று இடங்களை தேர்ந்தெடுங்க. நீங்க சொன்ன எல்லா இடத்திலும் சரி விஜய்க்கு கூட்டமானது அல்லோ அல்லன்னு அல்லும், அந்த இடத்துல சரி கிடையாது. புதுசா எங்கேயாவது நிலத்தை சீர்படுத்தி மாநாடு போன்று விஜய் அவர்களை கூட்டி வச்சு பிரச்சாரத்தை முன்னெடுங்க, சாலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு ஆரோக்கியமாக தவேகாவுடைய நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்திருக்கலாம். ஆனால் அனுமதியும் அளித்து விட்டு கடைசியில மரணம் என்றால் அது விஜய் தான் காரணம், கைது பண்ணணும் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு வந்து தவேகாவினர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. திமுகவினரை பொறுத்த வரைக்கும் ஆடா பொறுப்பில்லாத இளைஞர்களை ஒன்று கூடினது தவறு, போகாதீங்க போகாதீங்க, திருந்துங்க திருந்துங்கன்னு எவ்வளோ சொன்ன கேட்டீங்களா அப்படின்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் செந்தில் பாலாஜி அவர்களும் தவெக தொண்டர்களை பார்த்து கதறுகின்றார்கள். மொத்தத்தில் ஆம்புலன்ஸ் உள்ளே போனது, கரண்ட்டு கட்டானது, குறுகிய இடம் தந்தது. மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை கூட்டம் கூடின பிறகு லத்தி சார்ஜ் பண்ணது. நான்காவது விஜயை பொறுத்த வரைக்கும் லேட்டாக வந்தது. ஐந்தாவது போதிய உணவோ தண்ணியோ தராதது. ஆறாவது குடும்ப கஷ்டமெல்லாம் பார்க்காம தாய் தந்தையரை பார்க்காம என் பிள்ளைக்கு விஜய் தான் பேர் வைக்கணும் அப்படின்னு குழந்தைய தூக்கிட்டு வந்த பொறுப்பற்ற பெற்றோர்களும் இந்த மரணத்துக்கு காரணமாயிருக்காங்க. ஒருவர் மட்டுமே இதுக்கு காரணமல்ல. சிதறி இருக்கின்ற செருப்புகளை பார்க்கின்ற பொழுதும் கதறுகின்ற கண்ணீர் துளிகளை பார்க்கும்போதும் மீண்டும் ஒரு மரணம் இப்படி தேவையா? தயவு செய்து தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் திருந்தணும். இனிமே அங்கே அங்கே நடிக வரான் இங்கே நடிக வரான் என்று சொல்லிவிட்டு ஓடி போய் அவனை பார்க்காதீங்க. அவனும் மனிதன் தான், அவன் தொழில் அவன் செய்கிறான், நம்ம தொழிலை நம்ம செய்கிறோம். மொத்தத்தில் சினிமாவில் நடித்தா என்னை வானத்திலேருந்து குதிச்சு வந்தவனா புரிஞ்சுக்குங்க. அதனால் இதுக்கு எல்லாருமே கூட்டு பொறுப்பாக வேண்டும். அதே மாதிரி கூட்டத்துக்கு போனவர்களுக்கும் சுய பொறுப்பு இருக்கணும். எதுவுமே இல்லாமல் கூட்டத்தில் போய் சிக்கி சின்னாபனம் ஆயிட்டு செத்து போயிட்ட பிறகு இறந்த உடல்களை பார்த்து கதறி அழுவதனால என்ன வரப்போகுது? அதனால் வருமுன் காப்பதே சிறந்தது என்று நினைக்கிறேன். இனிமேலும் கூட்டத்துக்கு போகாதீங்க. எந்த அரசியல் தலைவரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை காப்பாற்ற மாட்டான், பணம் மட்டும்தான் கொடுப்பான். மீண்டும் சொல்கிறேன், அவனுக்கு உயிரிழப்புகள்லாம் பெருசு கிடையாது. நீ செத்துட்டே என்பதனால வருடம் முழுவதும் அவன் கண்ணீர் விட்டு கொண்டு இருக்க போகிறது கிடையாது. செத்தனைக்கு கண்ணீர் அஞ்சலி. ஆனால் செத்து ஒரு வருடம் பொறுத்து எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா நினைவஞ்சலி தான் இருக்கும். ஒரு வருஷத்து வரைக்கும் யாரும் அழுதுகட்டு இருக்க போகிறது கிடையாது, குடும்பத்தில் இருக்கிற வரைக்கும். அதனால் போனது போனதாகவே இருக்கும். தயவு செய்து நீ பொறுப்புடன் நடந்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேங்க. மொத்தத்தில் பறிபோன உயிருக்கு ஈடு எதுவும் இல்லை. எல்லோரும் வருத்தம் அடைந்திருக்கின்றார்கள். ஸோ மற்ற மீது குற்றச்சாட்டை போட்டு அரசியல் செய்வதை விட ஆரோக்கியமாக பாதிப்படைந்தவங்களுக்கு நல்லது செய்யலாம் என்பதுதான் என்னுடைய எண்ணம். உங்கள் கருத்தையும் சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.